நாய் பீய முறைச்சிட்டு போகுது.
வாழ வரும் பொறுக்கு.
ம்.
ஒண்ணுமே இருக்காது, இருக்கிற மாதிரியே நினைச்சுக்கிட்டு 8 மணி நேரம் போட்டு அடிப்போம்.
8 மணி நேரம் அடிப்பீங்களா?
இங்க பாருங்க, இங்க அப்படியா இருக்கு. ஆண்டவன் கொடுத்தது அங்கே அங்கே அப்படி அப்படியே இருக்கு.
இதை பார்த்து தான் அடிச்சிட்டு இருக்கியா?
ஆமா ஆமா.
இப்போ பூரா அங்கங்கே தான் இருக்கேன். இன்னொரு அரை மணி நேரம் கழிச்சு பாரு, எடுத்து பேக்கில் வச்சுக்கிறேன்.
உன் பேக்கை கிழிக்காம விட மாட்டேன்.
பேக்க கிளிப்பியா?
அப்புறம் பேக்கில் விட்டு வச்சா உள்ளபடியே உங்களை பார்த்தா சந்தோஷமா இருக்கு, மகிழ்ச்சியா இருக்கு.
அவனாடா நீ? என்னவா?
2025 இப்படி ஒரு பெண்மணியை பார்க்க முடியுமா?
ஏன்
அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு 4 குணம் நிறைஞ்சிருக்கேன்.
இருக்கு? 2 கட்டப்பையில வச்சிருக்கேன், தொலைஞ்சிரும்ல.
கட்டப்பையில வச்சிருக்கியா? என்ன வியாபாரத்துக்கா?
ம்.
உள்ளபடியே உங்களை பார்த்தா ஏன் சந்தோஷமா இருக்குன்னு சொன்னு தெரியுமா?
ஏன்?
தமிழ்நாட்டில் பிறந்த பிள்ளைங்களுக்கு தமிழ் பேச தெரியல.
ஓ ஓ,
அதே தமிழ்நாட்டில் பிறந்த பிள்ளைங்களுக்கு இன்னமும் சொல்றேன், இந்த மாதிரி ஒரு சேலை கட்ட தெரியாது.
சேலை எப்படி கட்டுங்க? உள்பாவடையே யூடியூப் பார்த்து தான் கட்டுதுங்க.
ஆமா, ஒரு குங்குமம் வைக்க தெரியாது, நெத்தி நிறைய ஒரு சடை போட தெரியல, ஒரு சோற என்ன
ம். நாகரிகம், கலாச்சார சீரழிவு புறான் சுடி மிடி கடின்னு போட்டுக்கிட்டு திரியுது பக்கிய.
எப்படி அவங்க காசு அவங்க வாங்கி போட்டுக்கிறான், நமக்கு தேவையா? நம்ம வந்த வேலையை பார்ப்போம்.
அவசியம் தான் நமக்கு நல்லது.
சுடிதாரு மிடி, இதுல பொம்பளை பிள்ளைய ஜீன்ஸ் பேண்ட் ஓடுதுங்க.
ஆமாம். ஐயோ கன்றாவி, ஆம்பளை ஆளா பொம்பளை ஆளுன்னு அடையாளமே தெரியல.
அது அவங்க காசு அவங்க வாங்கி போட்டுக்கிறான், நமக்கு தேவையா? நம்ம வந்த வேலையை பார்ப்போம்.
அது நமக்கு தேவை, அது என்னது? ஆமாம்.
அது சரி, இந்த பொம்பளை பிள்ளைய ஜீன்ஸ் போன்ற பேண்ட் போடுறது சரி, இந்த மாதிரி கூட்டத்தில் ஆத்திர அவசரத்துக்கு என்ன பண்ணுங்க?
ம். ஆத்திர விஷயத்துக்காக வந்து இது.
அது என்னமோ பண்ணிட்டு போகுது, அவங்க வீட்டு காசு அவங்க வாங்கி போட்டுக்கிறாங்க, நமக்கு தேவையா?
ம்.
நம்ம வந்த வேலையை பார்ப்போம்.
அது சரி, நம்ம வந்து
எந்த பிள்ளையாச்சும் பாவாடை தாவணி கட்டுதா?
பாவாடைதாரெல்லாம் காணா போச்சான்.
எனக்கு என்ன ஆச்சரியம்னா, வெளி தமிழ்நாட்டு பிள்ளைகளுக்கு அதெல்லாம் தெரியல. பாருங்க, நீங்க ஒரு வெளிநாட்டுக்கார பிள்ளை எவ்வளவு அழகா சேலை கட்டி வந்திருக்கீங்க.
ஏ லூஸ் பக்கி, நான் இந்த வெளிநாடு லோக்கல் தான்.
பொய் சொல்லாதீங்க, நம்ம ஊர்ல இந்த கலர்ல ஏது பெண்கள்?
அடங்கொப்பன் தன்னானே, நான் காரைக்குடி செட்டிநாட்டுக்காரப்பில்.
உண்மையை சொல்லுங்க, ஏன் எங்கள்கிட்ட பொய் சொல்றீங்க?
என்ன போய் சொன்னேன் நான்?
டூர் வந்திருக்கீங்களா?
ஏ நாடகத்துக்கு வந்தப்பறம் அப்புறம் டூர் வந்து பெருசா
பொய்யெல்லாம் சொல்லாதீங்க. ஆமா, நீங்க எல்லாம் என்ன சாப்பிடுறீங்க?
பீய திங்கிறேன். வேணுமா? டிஃபன் பாக்ஸில் எடுத்து தரவா? ஸ்பூன் போட்டு சாப்பிட்றியா? முகர கட்டையை பாரு, எல்லாரும் திங்கிறத தான் நானும் தின்னு தொலைக்கிறேன்.
அதே அப்படி வெடுக்கு வெடுக்குன்னே பேசுறிய?
அப்புறம் நீ கடுக்கு புடுக்குன்னு பேசினா அப்புறம் ஒடுக்கு ஒடுக்குன்னு தான் பேசுவாங்க.
கோபத்திலே முகம் கலையா தாங்க இருக்கு. ஏங்க உங்களை பெத்தாங்களா செஞ்சாங்களா?
ம். செஞ்சு தான் பெத்தா.
என்ன செஞ்சு?
செய்வனை செஞ்சு மூணாறுல 3500.
எங்க போய் எவ்வளவு வாங்குறாங்க?
ஏய், கல்யாணம் செஞ்சு தான் பெத்தாங்க.
அதை ஏங்க அப்படி வெறுப்பாகவும் கடுப்பாகவும் சொல்றிய?
அப்புறம் நீ வேடிக்கை போட்டு இந்த பேசுனா அப்புறம் எனக்கு எரிச்சா. ஆமா பார்த்துக்காங்க.
கோபத்திலே முகம் கலையா தாங்க இருக்கு. ஏங்க தண்ணி குடிச்சா அந்த தொண்டையில இறங்குறது தெரியும் போல இருக்கு, ஆளு அந்த கலர் இருக்கிய.
ம். கொஞ்ச நேரம் கழிச்சு பாரு, கீழே இறங்குறது தெரியும் சில சடனம்.
நானும் பாக்குறேன், வந்ததுல இருந்து கோபமாவே பேசுறியா.
ஆமா, அப்புறம் யானைக்கு போனையா பேசினா அப்புறம் எரிச்ச வராமனுச்சு.
கோபத்திலே முகம் கலையா தாங்க இருக்கு.
போலும்ப்பா மூடு.
நானும் எத்தனையோ பெண்களை பார்த்திருக்கேன்.
அது தெரியும், நீ கொல்ல பொம்பளைய பார்த்துருக்கேன்னு.
அப்படி சொன்னா அதுக்கு என்னடி அர்த்தம்?
ஐயோ, அப்படி ரோட்டில் கோயில் வரல பார்க்கறது இல்லையா?
அப்படி எத்தனை பெண்களை பார்த்திருந்தாலும் இந்த காரியாபட்டி மேடையில நம்ம அண்ணன் சந்திரன் கான்ட்ராக்ட்ல அவர் அமைப்புல இப்ப தாண்டி அதுவும் இந்த மேடையில, அது இப்ப தாண்டி இப்படி பாக்குறேன்.
எப்படி
நெஞ்செல்லாம் மயிறு முளைச்ச உங்களைய.
எனக்கு தெரியும், நீ 5 மாடிக்கு ஆளை தூக்கும் போதே அங்கிருந்து தள்ளி விடுவேன்னு. உனக்கு இன்னும் உலக அனுபவம் பத்தல.
அது அப்படி சொல்லி கொடுங்களே.
ரோமக்கட்டு அதிகமாக இருக்க பெண்கள்கிட்ட தான் உணர்ச்சி அதிகமாக இருக்குமா. ரோமக்கட்டா காமக்கட்டான்னா
ஒரு பெண்ணுக்கு முடி அதிகமா இருந்தா உணர்ச்சி அதிகமா இருக்குமா?
ஏன் உட்காந்து எடுக்க போறியா?
மாட்டேன்னா சொல்ல போறேன், விடியறதுக்குள்ள எடுக்க மாட்டேன்.
விடிய வரைக்கும்னா ஒன்னா பல்ல கடிச்சு பிடுங்கயோ.
அவ்வளவா இருக்கு.
இங்காரு டென்ஷன் வந்துடும்.
கோவப்படாம உங்களை எல்லாம் எவன் ஒருத்தர் தொட்டு தாலி கட்டுறானோ கூடிய சீக்கிரம் அவன் கரண்டக்கால் இழுத்து சாக வேண்டியதுதான்.
ம் சாப்பிட்டு செய்ய முடியாத நாய் என்ன மயத்துக்கு வரேன், அவன் செருப்பை கொண்டு அடிக்காம. கேட்டால் எனக்கு அத்தனை டிசைன் தெரியும், இத்தனை டிசைன் தெரியும், 64 டைப்பில் பிடுங்கி பிடுவேன், நக்கி பிடுவேன். முண்டப்பயல் வந்து வந்து தண்ணியை போட்டு குப்புறப்படுத்துக்கிறாங்க. நானும் எத்தனை நாளைக்கு தான் பொறுமையாக இருப்பேன்? நானும் ஒரு பெண் தானே, எனக்கு இந்த ஆசா பாசம் இருக்காதா? எப்போ கேட்டாலும் நாளைக்கு பார்க்கலாம் நாளைக்கு பார்க்கலாம்னே சொல்றேன். நாமிருதா பையன். நானும் பொறுக்க மாட்டாம வீட்லையும் சொல்ல முடியாம வெளியும் சொல்ல முடியாம தினம் ராத்திரி 1 மணிக்கு 1 மணிக்கு கிணத்தடியில போய் தண்ணியை இறைச்சி இறைச்சி என் தலையில ஊத்தி கிணறே வத்தி போச்சு.
இப்ப அந்த தண்ணியும் கிடைக்கல.
தண்ணி மேல ஒரு சும்மா இருந்துக்க.
என்னடி இப்படி கோவப்படுற? ஏங்க இவ்வளவு வேதனைகளை சோகங்களை துக்கங்களை எல்லாத்தையும் மனசுல போட்டு மறைச்சுக்கிட்டு தான் இந்த காரியாபட்டி மேடையில வந்து சிரிச்சு சிரிச்சு பேசுறீங்களா?
என்ன அந்த
அப்படி அடிப்பா.
ஓந்தர ஓந்தர
ஏய் என்னடி சொல்ற? அப்படிங்கிறியா? ஒழுங்கா சொல்றீ.
ம் ம்
ஏண்டி அப்படி அடிப்பா நம்ப முடியலையே. உள்ள அழுகிறேன்
வெளியே சிறைக்கு சிரிக்கிறேன் சிரிக்கிறேன் சிரிப்பு வரல.
சிறைக்கிறியா? ஏய் நிப்பாட்டி, நீ எப்ப எப்படி நடிப்பான்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
ம்
நீங்க எப்படி தெரியும்? உங்க திறமையெல்லாம் என்ன தெரியும், எவ்வளவு தெரியுமா?
ம்
நாடக உலகத்தின் ஒரு சகலகலா வல்லவர், நாடக உலகத்தின் செவாலியர்,
ம் ம்
நடிப்பின் பல்கலைக்கழகம், தமிழக அரசின் கலை சுடர்மணி விருது வாங்கியிருக்கிய, பல பட்டங்களுக்கு சொந்தக்காரர்.
ம்
ஜோரா ஒரு கைதட்டு கொடுங்க அவளுக்கு.
ம் நன்றி நன்றி நன்றி.
எல்லாரும் பெண் வேஷம் போடுவாங்க. அந்த பெண் வேஷம் எல்லாருக்குமே பொருந்தாது, அது ஒரு சில பேருக்கு தான் பொருந்தும். ஆனா உங்களுக்கு அப்படியே இருக்கு.
ம் ம்
ஏங்க இவ்வளவு பெருமை இருந்து என்ன பண்ண, உங்களுக்கு பட்டம் இருந்து என்ன பண்ண, உங்களுக்குலாம் இவ்வளவு சுகத்தை ஆட்டம் கொடுத்துருக்கானே.
இருக்க
தாகப்பட்ட நெஞ்சுக்குள்ள
ஏகப்பட்ட சந்தோஷம்,
உண்மை சொல்லு பெண்ணே என்ன,
என்ன செய்ய உத்தேசம்,
வார்த்தை ஒண்ணு வாய் வரைக்கும்
வந்து வந்து போவதென்ன,
உன் பாதம் போகும் பாத நானும் போக வந்தேனே,
உண்மையிலே ஆசைப்பட்டு ஏங்கி ஏங்கி நின்னேனே.
நான் கொடுக்க அவன் குடிக்க
முடக்கு முடக்குன்னு
அந்த நேரம் தேகம் சூடு ஏற.
விளக்க வைக்கல, கொஞ்சம் வெளிச்சமா இருக்கட்டும்.
விளக்க ஏறடி விட்டு வைக்கிறேன்.
நான் தடுமாறுறாங்கல்ல,
உள்ளபடியே உள்ளபடியே உங்க கதையை கேட்டா மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குங்க.
நீ அது கஷ்டப்படுறிய,
உண்மைங்க, நானும் அக்கா தங்கச்சியோட பிறந்தவன்.
அதனாலதான் உனக்கு அந்த கஷ்டம் தெரியுது.
எனக்கு ஒரு சந்தேகம், கோவில்ல உள்ள அம்மன் சிலை மாதிரியே இருக்கிய, அந்த தெய்வமே இறங்கி வந்த மாதிரி இருக்கு.
என்ன? ம் ம்
இவ்வளவு அழகா இருக்க உங்களை பக்கத்துல வச்சுக்கிட்டா நம்மளால தண்ணியை போட்டு குப்புற அடிச்சு படுத்திருக்காங்க.
நான் ஜலமா இருந்து என்ன பண்ண? மணியாற்ற பூஜாரி ஒழுங்கா ஆட்டணும்ல. அவன் மணியை கையில பிடிச்சிட்டு மணி மணின்னு படுத்துட்டானா மஜ்ரா வழங்க. மணியில நாக்கு வேற இல்லை தெரியுமா?
அப்புறம் அதுல எப்படி சத்தம் வரும்?
நானும் நாக்கு போடுறேன் நாக்கு போடுறேங்கிற மாட்டேங்கிறேன். நாக்கு போட்டா சலப் சலப்புன்னு சத்தம் வந்துடுமா? பிள்ளைங்க பொங்கச்சோறு அங்க வந்துடுவாங்களா? குண்டா சட்டி எடுத்துக்கிட்டு நாக்கே போடாம வெறும் மணியை பிடிச்சி ஆட்டுறான்னு தெரியுமா?
உங்க கதையை கேட்டா மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குங்க.
ம்
உங்க வருத்தம் என்ன கஷ்டம் என்னன்னு எனக்கு தாங்க தெரியும்.
நீ அது தெரிஞ்சுக்கிட்டியே.
நானும் அக்கா தங்கச்சியோட பிறந்தவங்க.
அதான் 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 அதான்.
இப்ப ஒரு காது அரிக்குதுன்னு வைங்க, காது அரிக்குதுன்னு வைங்க, கோழி அறக வச்சு சொரிஞ்சா அரிப்பு நின்றும்.
ம் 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 வாஸ்தவம் தான்.
இது காதுக்கு. மூக்கு அரிக்குதுன்னு வைங்க, விரலை வச்சு சொரியலாம். இது மூக்குக்கு.
ம்
உங்க கஷ்டம் என்னன்னு எனக்கு தெரியுதுங்க.
வா
நானும் அக்கா தங்கச்சியோட பிறந்தவன் தான். ஒரு காது அரிச்சா கோழி அறக வச்சு சொரியலாம், ஒரு மூக்கு அரிச்சா விரலை வச்சு சொரியலாம். உங்க கஷ்டம் என்னன்னு எனக்கு தெரியுதுங்க. நானும் அக்கா தங்கச்சியோட.
மூடு. நீ அக்கா தங்கச்சியோட பொழந்தது போதும். பேச்ச பாரு, நான் ஏதோ இறக்கப்பட்டு சொல்றேன்னு பார்க்குறேன். நக்கல் மயிறு வேண்டிய அமுத்தியலா? காது அரிச்சா கோழி இறக்க விட்டு குடையலாம், இது காதுக்கா. மூக்கு அரிச்சா விரல விட்டு சொரியலாம், இது மூக்குக்கு. அப்ப இதுக்கு பழைய கட்ட விளக்கமாற எடுத்து வந்து சுடுதண்ணியில நினைச்சு அடிக்கிறேன் சத்து சத்து.
ஏன் இங்க வாங்க, கோவம் இருக்க இடத்துல குணம் இருக்கும்பாங்க. ஆமா, இவ்வளவு அழகா இருக்க நீங்க என்ன தைரியத்துல தனியா வந்திருக்கீங்க?
நாங்க ஒண்ணும் தனியா இல்லை, எங்க குரூப்போட தான் இருந்தேன்.
குரூப்ல ஒருத்தரை காண
கூப்பிட இந்த நாடு கோஷ்டி. ஆடியாக்கா நல்லா இருக்கியா?
என்னடி நல்லா இருக்கியா? ஏன் சோகமா இருக்க? ஏன் சோகமா இருக்க?
இந்த உன்னை மண்டை புழக்க போறேன். யாரை கேட்டாலும் யாரை பார்த்தாலும் சோகமா இருக்க.
நான் ஏன் சோகமா இருக்கேன்?
இப்ப கூட சோகமா தானே இருக்க நீ.
ஏய்
சுகமா இல்ல சோகமா இருக்கு.
அது மனசுக்குள்ள ஆயிரம் சோகம் இருக்கத்தான் செய்யுது, வெளியே சொல்ல.
இந்தாடி, உன் கஷ்டம் என்னன்னு எனக்கு தாண்டி தெரியும்.
நீ மூடுப்பா சுந்தரமூர்த்தி, மூடு.
அடியே வள்ளியம்மா கூப்பிடுவோமா?
ஏன் அவ்வளவு மேல கூப்பிடுற? அதோட தூக்கிட்டு போகுது.
அதானே.
வள்ளியம்மா.
ஆட்டமா ஓட்டமா நோட்டமா சதிராட்டமா
ஆடுறேன்.
போடுற ஆடுற தேடுற ரம்பா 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 பொண்ணு சம்பாதா ரம்பா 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 பொண்ணு சம்பாதா. ஆட்டமா ஓட்டமா நோட்டமா சதிராட்டமா. ஏறாத மேடை எங்கு இளமானும் ஏறி ஆடாத சதிராட்டம் உனக்காக ஆடி யாருக்கும் புரியாத புதிர் பாட்டு பாடி அம்மாடி வளைத்தேனு கணக்காக தேடி ராக்கோழி சத்தம் கேட்டது, ராசாவே பூவாசம் வட்டம் போடுது, கண்ணால கட்டி வைத்தது அடனா தேட மாறாப்பு மெல்ல சுட்டது. பொன்மானம் துள்ளி துள்ளி கொண்டாட்டம் போடாதோ உன்னானே நெஞ்சில் இந்த காயம் தானாராதோ கண்ணீர் என்ன முழுவது என்னமா
உள்ளம் அழுகுது நம்மா.
ஆட்டமா தேரோட்டமா நோட்டமா
ராத்தம்மா
பொன்னாலாக உன்னை தான் என்னை தான்
நான்
பாடுற தேடுற ரம்பா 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 பொண்ணு சம்பாதா ரம்பா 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 ரம்பா.
அம்மா பொண்ணு அம்மாதான்.
நலமோடு புகழோடு வாழ்க வளர்க. ஏ நல்லா இருக்கியா?
இல்ல
நல்லா இல்லையா? நான் நல்லா இருக்கேனே.
நீங்க எல்லாருக்கும் நான் நல்லா இல்லையா?
அப்பா சொன்னாலும் கண்ணு கருத்துமா காட்ட போய் கவலை எல்லாம் பாக்கணும்னு.
இந்தாடி, ஏய் உன் கஷ்டம் என்னன்னு எனக்கு தாண்டி தெரியும்.
நீ மூடுன்னு சொல்லுவார் இருந்தாலும் அப்பா அதுல கூட
தில்லே புள்ள இறங்குமா,
புள்ள.
தில்லே புள்ள இறங்குமா, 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 தில்லே புள்ள இறங்குமா. பார்த்தாலும் பார்த்தேனடி புள்ள இறங்குமா, பார்த்துக்கிட்டே நிப்பேனடி புள்ள இறங்குமா. அடியே
பார்த்தாலும் பார்த்து புள்ள இறங்குமா,
பார்த்துக்கிட்டே நிப்பேனடி புள்ள இறங்குமா, பார்த்தாலும் பார்த்தேனடி புள்ள இறங்குமா, பார்த்துக்கிட்டே நிப்பேனடி புள்ள இறங்குமா, பார்த்தாலும்
புள்ள இறங்குமா, பார்த்துக்கிட்டே நிப்பேனடி புள்ள இறங்குமா.
பார்த்துக்கிட்டே இல்ல புள்ள இறங்குமா, லே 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 புள்ள இறங்குமா. ஊருக்குமே வருவா புள்ள இறங்குமா, வெள்ளக்காக பள்ளி கூட புள்ள இறங்குமா.
ரங்குமா
அடியே
ஊருக்குமே வருவா புள்ள ரங்குமா, எல்லா காக்கா கூட புள்ள ரங்குமா,
ஊருக்குமே வருவா புள்ள இறங்குமா, வெள்ளக்காக பள்ளி கூட புள்ள இறங்குமா.
ஊருக்குமே வருவா புள்ள ரங்குமா, எல்லா காக்கா கூட புள்ள ரங்குமா.
லே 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 புள்ள இறங்குமா, லே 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 புள்ள இறங்குமா.
ரங்குமா ரங்குமா
புஞ்ச மரத்தடியில் புள்ள இறங்குமா, ஜகட்டி ஆடுவோமா புள்ள இறங்குமா.
ரங்குமா,
அடியே
ரங்குமா
பூஞ்ச மரத்தடியில் புள்ள இறங்குமா, புஞ்ச கட்டி ஆடுவோமா புள்ள இறங்குமா.
நீ அடிக்கிறதுல பெட்டியை தள்ளிவிட்டார.
சரியா இருக்கா? செல்ஃபி எடுத்த
போலும் போலும்.
சாந்தி
அறிவு இருக்காடி உனக்கு?
அட அப்புறம் கேட்கறான்.
இவ்வளவு பேர் ஆம்பளைங்க உட்கார்ந்திருக்காங்களா இல்லையா?
ஓ போட்டோ எடுக்க கூப்பிடுறேன் மோகன்.
எரும மாடு எரும மாடு, ஆம்பளை எல்லாம் இப்படி அசிங்கப்படுற வெக்கமா இல்ல உனக்கு?
இல்ல இல்ல அழகாத்தான் பண்ணேன், அதனாலதான் போட்டோ எடுத்தாங்க. நீ எப்படியும் காலையில காசை காணாம தேட போறா தெரியும் முதல்ல.
ஆலோலம் கொடுத்துறது நல்லதுன்னு தோணுது. ஆலோலம் ஆலோலம் சோ ஆலோலமே.
இல்ல இல்ல ஜாலியா தான் இருக்கு.
எரும மாடு எரும மாடு எரும மாடு எரும மாடு. டேய் கீழே முதல்ல. ஏய் கீழே பாருடி. அங்கங்க பாக்குற உனக்கு கீழே பாரு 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 பாருடி. சீ, ஐயோ, எதை மூடணுமோ அதை மூடாத முகத்தை மூடுற வெக்கமல்ல உனக்கு.
இதை கொண்டு போய் வண்டிகிட்ட வச்சுட்டு வந்திருக்கலாம்ல.
என்னடி
முகத்தை தான் மூடணும்.
ஏன்
நாளைக்கு பார்க்கறவன் என்ன சொல்லுவாங்க?
என்ன சொல்லுவாங்க?
என் மூஞ்சில முழிக்காத அப்படிதான் சொல்லுவாங்க.
இந்த முகத்தை முழிக்காத. ஆமா ஆமா.
முகத்தை மூடிட்டோம்னா இது தெரிஞ்சாலும் யாருதுன்னு அடையாளம் தெரியாது. பாரு,
ஏய் மரியாதையா போயிரு, கொளுத்தி புடுவேன் கொளுத்தி. போடி முதல்ல, போடி முதல்ல.
கொளுத்துன மாதிரி தான் இருக்கு.
ஏய் இந்தாடி, உன் கஷ்டம் என்னன்னு எனக்கு தாண்டி தெரியும்.
என்ன இவ்வளவு கோவப்படுறாளே, ஏன் என்ன பண்ண அவளை?
எடுத்துக்கொண்டு வண்டியில வச்சுட்டாப்போ.
பயங்கர கோவக்காரியா இருப்ப போல. ஆலோலம் சோ ஆலோலமே.
போட்டாச்சா?